காலைதோறும் புதியவை, வேற்றுமையை தவிர்த்திடு. ஜூலை 29. உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது. உங்களில் பெரியவன் சிறியவனைப் போலவும் தலைவன் பணிவிடைக்காரனைப் போலவும் இருக்க கடவன். லூக்கா 22:26. ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதி. அதற்கு முன் அமெரிக்க இராணுவத்தின் முதன்மை தளபதியாக இருந்தார். ஒரு நாள் வாஷிங்டன் இராணுவ சீருடை இல்லாமல் சாதாரண மனிதனாக ஒரு நகரத்தில் குதிரையில் வலம் வந்தார். அப்பொழுது இராணுவ வீரர்கள் சிலர் கடினமான வேலை செய்து கொண்டிருந்தனர். பெரிய பெட்டிகளை தூக்கி வேறு இடத்தில் வைக்க வேண்டும். இதில் கண்காணிப்பாளரான அதிகாரி கடினமான வேலை வாங்கி கொண்டிருந்தார். வீரர்கள் மிகவும் சோர்வுடன் காணப்பட்டனர். ஒரு மிகப்பெரிய பெட்டியை 6 வீரர்கள் சேர்ந்தும் அதை தூக்க முடியவில்லை. இராணுவ அதிகாரி அவர்களை மிரட்டி சத்தம் போட்டு தூக்கும்படி வற்புறுத்தினார். இன்னொரு நபர் சேர்ந்தால் அப்படி தூக்கிவிடலாம். இதை பார்த்த வாஷிங்டன் அந்த அதிகாரியிடம், நீங்கள் சற்று அவர்களோடு சேர்ந்து தூக்கினால் எளிதில் பெட்டியை தூக்கிவிடலாம் என்றார். அதற்கு அவர், நான் இவர்களுக்கு அதிகாரி, வேலை வாங்குவதுதான் என் வேலை. அப்படி இவர்களோடு சேர்ந்தால் என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள், என் கௌரவம் போய்விடும் என்றான். உடனே வாஷிங்டன் குதிரையிலிருந்து கீழே இறங்கி அவர்களோடு சேர்ந்து 7வது நபராக பெட்டியை தூக்க உதவி செய்தார். வாஷிங்டன் சாதாரண உடையில் இருந்ததால் அந்த அதிகாரிக்கு இவர் இராணுவ தளபதி என்று தெரியவில்லை. பிறகு வீரர்கள் சிற்றுண்டி சாப்பிட சென்றார்கள். அவர்கள் கூட வாஷிங்டன் சென்று சாப்பிட்டார். வீரர்கள் நன்றியோடு மன மகிழ்ச்சியையும் தெரிவித்தனர். அந்த அதிகாரி தனிமையில் தன் அறையில் சாப்பிட்டார். அங்கே வாஷிங்டன் சென்று, இப்படி நெருக்கடி வீரர்களுக்கு ஏற்படும் போது நீங்கள் உதவ மாட்டீர்களா? உடனே இராணுவ தளபதியாகிய என்னிடத்தில் சொல்லுங்கள், உடனே வந்து உதவுவேன் என்றார். உடனே நடுக்கத்துடன் அந்த அதிகாரி எழுந்து மன்னிக்கும்படி கேட்டார். இது தாமதம் என்று சொல்லி வாஷிங்டன் சென்று விட்டார். பின்னர் அவர் நற்குணத்தினால் முதல் ஜனாதிபதியாக தேவன் உயர்த்தினார். இக்குணம்தான் ஒவ்வொரு கிறிஸ்துவரிடத்திலும் காணப்பட வேண்டும். சீஷர்களுக்குள்ளாக எவன் பெரியவன் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பொழுது இயேசு, நான் உங்கள் நடுவில் பணிவிடக்காரனைப் போல இருக்கிறேன் என்று சொல்லி, ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவராய் இருங்கள், பெரியவன் சிறியவனைப் போலவும் தலைவன் பணிவிடைக்காரனைப் போலவும் இருக்க வேண்டும் என்றார். அதற்கு உதாரணமாக ராபோஜன நிகழ்வில் சீடர்களின் கால்களை இயேசு கழுவி முன் உதாரணமாக திகழ்ந்தார். அவர் சிருஷ்டிகர், ஆனாலும் அவர் அன்பு நிறைந்தவர். அன்பினால் வேற்றுமையை தவிர்த்திடுங்கள் என்று நடந்து காட்டினார். ஜெபம். கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தியது போல நாங்கள் எங்களை தாழ்த்த கிருபை அருளும். ஆமேன்.